நாளை இந்தியாவே திரும்பி பார்க்கும் பல அறிவிப்புகளை வெளியிடப் போவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் கூறியிருந்தார். அது வெளியாகும் முன்னரே துறை சார்ந்த சிலரால் பரவ விடப்பட்டிருக்கிறது. முழுவதுமாக வெளியாகாமல் சிலவை மட்டுமே குறுஞ்செய்தி வடிவில் உள்ளது. இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கும் அறிவிப்புகளில் அரசு ஊழியர்கள் தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளியில்தான் சேர்க்க வேண்டும் என்ற அறிவிப்பும் இடம்பெறலாம் என்கிறார்கள் கல்வியாளர்கள். அப்படி தப்பித்தவறி அரசு ஊழியர்கள் தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளிகளில்தான் சேர்க்க வேண்டும் என்ற அறிவிப்பு நாளை வெளியிடப்படுமேயானால் அதை அரசு ஊழியர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என தெரியவில்லை. எம்பிக்கள், எம்எல்ஏக்களும் அரசு ஊழியர்கள் என்ற அடிப்படையில் தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளிகளிலேயே சேர்க்க நேரிடும். இதை நடைமுறைப்படுத்த விடுவார்களா என தெரியவில்லை. ஒருவேளை இந்த அறிவிப்பையே வரவிடாமல் தடுத்து கூட விடுவார்கள். கல்லூரி படிக்க மட்டும் அண்ணா பல்கலைக்கழகம், சென்னை மருத்துவக் கல்லூரி என உயர்கல்விக்கு அரசு கல்வி நிறுவனங்களை தேடும் அவர்கள் அரசு பள்ளிகளை மட்டும் புறக்கணிப்பது நியாயமில்லை. அவர்கள் மனது வைத்தால் அரசு பள்ளிகள் மேம்படும். அதிகாரிகளே தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளியில் சேர்த்தால் மக்கள் நம்பிக்கையோடு அரசு பள்ளிக்கு வருவார்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.